அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நடைபெறக்கூடிய கார்னியா ப்ளஸில் தொடங்கி ஒரு 10 நாட்கள் வந்து இந்த மாதிரியான எண்கள் வந்து அதிகமான ரிசல்ட்டுகள் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபாலோவிங் நம்பரை வந்து நான் உங்களுக்கு தரப்போகிறேன். அந்த நம்பர் என்னென்ன நம்பர், எப்படி அந்த நம்பர் பயணிக்கும், எப்படி அந்த நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 2024ஓட கரண்ட்டு சார்ட்டு, சரிங்களா? இன்றைக்கி வரைக்கும் ரிசல்ட் வந்திருக்கக்கூடிய கரண்ட் சார்ட்டு. இது 6 ஸ்லாட்டு கொண்ட சார்ட்டு, சரிங்களா? இதில் நமக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியது வந்து 3 டிஜிட் ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்கள் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, சரிங்களா? அதனால் அந்த 3 டிஜிட்டுக்குள்ளே எந்தெந்த நம்பர் வந்து அதிகபட்ச நம்பர்களாக இந்த மாதமும் கடந்த 4 மாதமும் 3 மாதமும் எப்படியெல்லாம் இந்த ரிசல்ட்டுகள் வந்திருக்கும், எந்த நம்பர் அதிகமாக ரிசல்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 33 அப்படிங்கிற நம்பர் வந்து ஃபஸ்ட் நாளில் ரிசல்ட் வந்திருக்கும். 0 5 0 3 5 3 5 3 5 அப்படிங்கிற எண்கள். அதாவது நம்ம ஆல்ரெடி நம்மளோட பழைய வீடியோவை பார்த்த நண்பர்களுக்கு அனைவருக்கும் தெரியும், இந்த 035ங்கிற நம்பர் மேக்சிமம் ஒரு மாதத்தில் அதிகபட்ச ரிசல்ட்டுகளாகவும் அதிகபட்ச ஆல்போர்டு எண்களாகவும் ஏபிபிசிஎஸ்சி எண்களாகவும் நிறைய தடவை ரிசல்ட்டுகள் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இந்த மாதமும் அந்த 035ங்கிற நம்பரை எடுத்து அதை மட்டுமே கரெக்டாக பயன்படுத்திட்டு வந்த நண்பர்கள் நல்ல ஒரு ரிசல்ட்டாக எடுத்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து தொடர்ச்சியாக ஒரு 8 நாட்கள் வந்து வின்னிங் வந்திருக்கு. இந்த ஆல் போர்டில் வின்னிங் வந்திருக்கும். நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த 035ங்கிறத தினமுமே ஆல் போர்டில் 5 செட்டு அப்படிங்கிற மாதிரி மினிமமாக ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். எந்தெந்த நாட்களில் எப்படி ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத பார்க்குறேன். நான் ஏன் இன்றைக்கி இந்த நம்பர் 035ங்கிறத இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்து இந்த வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நாளைக்கு உங்களுக்கு ஒரு விஷயங்களாக படும். அன்னைக்கு வந்து நம்ம அந்த விஷயங்களை ஷேர் பண்ணலாம், ஓகேங்களா? இது ஏப்ரல் மாதம் இந்த மாதம் வந்த ரிசல்ட்டு, சரிங்களா? அதே போல் பார்த்திங்கன்னா போன மாதம் வந்து என்னென்ன மாதம் வந்து பார்த்திங்கன்னா போன மார்ச் மாதத்தில் இந்த 035 எந்த இடங்கள்லாம் பயணிச்சிருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் வந்து ஏபிபிசிஎஸ் எண்களாகவும் பாருங்கள், ஆல்போர்டாகவும் பாருங்கள், சரிங்களா? இப்போ பாருங்கள், 0 5 00 5 5 0 0 0 0 5 3 330னே வந்திருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 0 0 3 5 00 5 0 3 5 00 5 0 5 3 5 0 5 0ன்னு முடிஞ்சிருக்கும், ஓகேங்களா? அடுத்து பிப்ரவரி மாதம் அப்படியே பாருங்கள். நீங்கள் பார்க்க போகிறது நாளைக்கு என்ன நம்பர், இந்த இடத்துல எந்த நம்பருங்களில் எந்த நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம அதிகபட்சமான ரிசல்ட்டுகள் அடுத்திருக்கக்கூடிய இந்த எண்களில் எந்த எண்கள் வந்து வரும், வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம்னு பார்த்தா இந்த 035ங்கிற நம்பரை ஏபிபிசிஎஸ்சி எண்களாக எழுதினால் 03 30 05 50 53 35 அப்படிங்கிற நம்பர் எழுதலாம். இந்த நம்பரை டபுள்ஸில் எழுதும்போது பார்த்தீங்கன்னா 0 0 55 33 அப்படின்னு எழுதலாம். இதில் 33 வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் 1ஆம் தேதி உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? 1ஆம் தேதி 33 அப்படின்னு வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் வந்து ஒரு 53 அப்படின்னு ஒரு நம்பர் வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த நம்பருமே உங்களுக்கு ரவுண்ட் பண்ணி போட்டிருக்கேன், அதை பார்த்துங்க. இதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்பர்கள் இந்த மாதம் அதிகபட்சம் இந்த 10ஆம் தேதிக்கு மேலே நாளையிலிருந்து நடைபெறக்கூடிய காருண்யா ப்ளஸ் 11ஆம் தேதியிலேருந்து 31 30 தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இந்த எண்கள் வந்து ரிசல்ட்டில் கிடைக்கும். அதனால் எந்தெந்த தேதியில் கரெக்டாக அந்த நம்பர் அடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பொறுத்து வாட்ச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்ங்கிறத சொல்கிறேன். ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக இந்த ரிசல்ட் வந்து எடுக்க முடியும். இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் 03 30 05 50 35 அப்படிங்கிற நம்பரையும் 0055ங்கிற நம்பரையுமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த நம்பரை தினமுமே நீங்கள் ஒரு செட்டு அப்படிங்கிற மாதிரி கூட ட்ரை பண்ணிட்டு வருங்க. சரிங்களா? அதனால் இந்த நம்பருங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1 வீக்கில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். ஓகேங்களா? அதிகபட்சம் நீங்கள் ஒரு 10 நாட்கள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நான் கொடுக்கக்கூடிய இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 74 47. ஓகேங்களா? இந்த 74 47ங்கிறது கீழே சின்னதாக இருக்கும், அந்த நம்பரையுமே பாருங்கள். இந்த இடத்துல நான் எழுதி போடுறேன். 74 47 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அல்லது நாளைக்கு 73 37 அப்படிங்கிற நம்பரையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து நீங்கள் ஏபிபிசி ஏசியாக எடுத்து நீங்கள் தினமுமே பயன்படுத்திட்டு வரலாம். அல்லது நீங்கள் ஆல்போர்டாக தினமுமே சைபர் வந்து உங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னால் சைபரோட பேரிங் நம்பர் என்னென்ன இருக்கோ அந்த நம்பருங்களை மேட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் ரிசல்ட் எடுக்கலாம். ஓகேங்களா? அதனால் இது வந்து நீங்கள் இந்த மாதம் நாம் கொடுக்கக்கூடிய ஃபாலோயிங் நம்பரு. இது அடுத்த 20 நாட்களுமே இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்பொழுது நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 டிஜிட் வந்து நல்ல ஒரு கணிப்பு இருக்குது. அதை நாளை காலையில் வந்து ஒளிபரப்பு செய்கிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.